இன்ஃபர்டிலிட்டிக்கு இதுதான் முக்கியமான காரணம் அப்படின்ட்டு ஒரு ஸ்டடி சொல்லுது. வணக்கம் மக்களே, நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். ஸோ இன்றைக்கி வந்து ரொம்ப முக்கியமான ஒரு டாபிக் பற்றி பேச போகிறோம். தூக்கம். தூக்கம் வந்து எவ்வளோ முக்கியம், எவ்வளோ நேரம் தூங்கணும் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க பார்க்குறேன். ஸ்ட்ரெயிட்டாக வந்து நான் வந்து ஒரு டெஸ்டிகல்ஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். இந்த தூக்கம் கம்மியாக இருக்கிறவங்களுக்கு ரொம்ப பெரிய ப்ராப்ளம் ஏற்படுறது அந்த அவங்களோட டெஸ்டிகல்ஸ், அந்த விந்து வெளியே வருது இல்லையா, அந்த உற்பத்தி செய்கிற டெஸ்டிகல்ஸ்லேருந்து வந்து ஒரு ஸ்டடி ஒன்று பண்ணியிருக்காங்க. ஒரு அஞ்சு மணி நேரம் அண்ட் கம்மியாக தூங்குறவங்களுக்கும் எட்டு மணி நேரம், ஏழுலேருந்து எட்டு மணி நேரம் தூங்குறவங்களும் ஒரு ஸ்டடி ஒன்று பண்ணியிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா இந்த டெஸ்டோஸ்ட்ரான் லெவல் வந்து மினிமம் ஒரு பத்து வயசு ஜாஸ்தியாக இருக்கிறவங்களுக்கு என்ன ப்ரொடக்ஷன் இருக்கும், அது வந்து ரொம்ப கம்மியாயிரும். அந்த அந்த லெவல் தான் இருக்குது தூங்காதவங்களுக்கு. இப்போ முப்பது வயசு இருக்கிறவங்களுக்கு வந்து தூங்கலை, ஒழுங்காக தூங்கலை, ஐடி ப்ரொஃபஷனல்ஸ் ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் வரலாம், அந்த அந்த spermcount கம்மியாகுது, அவங்களுக்கு வந்து டெஸ்டோஸ்ட்ரான் லெவல்ஸ் கம்மியாகுது, அவங்களோட இப்போ செக்ஷுவல் ஆக்டிவிட்டி பண்ணுறதுக்கு அந்த ஸ்டிமுலஸ் கம்மியாகுது, அந்த இன்ஃபர்டிலிட்டி வர்றதுக்கெலாம் முக்கியமான காரணம் இதுதானுங்க. இது ஆம்பளைங்களுக்கு மட்டும் இல்லை, பொம்பளைங்களுக்கும் இதே இதுதான். அவங்களோட ஹார்மோனல் லெவல்ஸ் சேஞ்சஸும் நிறையா இருக்குது. இந்த பிசிஓடின்னு சொல்லுவாங்க, ஓவரியில் வந்து ஒரு சிஸ்ட் ஃபார்ம் ஆகுது, அந்த நீர்க்கட்டி ஃபார்ம் ஆகுது, இந்த இதெல்லாம் வந்து ரொம்ப ஜாஸ்தியாகுது. இன்ஃபர்டிலிட்டிக்கு இதுதான் முக்கியமான காரணம் அப்படின்ட்டு ஒரு ஸ்டடி சொல்லுது.